நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சிவராத்திரி. யாரை வழிபடலாம்? சிவபெருமானை வழிபட எண்ணம் ஈடேறும். இன்று யாருக்கெல்லாம் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். ஜாமீன் தொடர்பான விஷயங்களை தவிர்க்கவும். வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். கடின உழைப்பிற்கான பலன்கள் கைகூடும். ரிஷபராசி அன்பர்களே, கல்வி தொடர்பான பணிகளில் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மனதிற்கு பிடித்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் மேம்படும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். பிடிவாதமான போக்கினை குறைத்து கொள்ளவும். வியாபாரம் சார்ந்த இடமாற்றங்கள் சாதகமாகும். கடகராசி அன்பர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். உணவு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கவும். வருவாயில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். சிம்ம ராசி அன்பர்களே, பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சமூகம் தொடர்பான பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சுபகாரியம் தொடர்பான சுபவிரயங்கள் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். துலாம் ராசி அன்பர்களே, கனிவான பேச்சுக்களால் மதிப்பு உயரும். அரசு வகையில் அனுகூலம் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும்.
விருச்சக ராசி அன்பர்களே, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, அரசு சார்ந்த காரியங்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். நெருக்கமானவர்களின் சந்திப்பு உண்டாகும். கடன்களை தீர்ப்பதற்கான உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபங்களை மேம்படுத்துவீர்கள். மகர ராசி அன்பர்களே, தைரியமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உயர் அதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மேம்படும். கும்ப ராசி அன்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். தன வரவுகளில் இருந்து வந்து நெருக்கடிகள் குறையும். புதிய நண்பர்களின் அறிமுகம் உண்டாகும். பழைய சிக்கல்கள் விலகும். மீன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் நுணுக்கமான விஷயங்களை அறிந்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் ஒருவிதமான ஆர்வமின்மையான சூழல் ஏற்படும். அரசு சார்ந்த பணிகளில் விவேகம் வேண்டும்.